Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ராத்திரி நேரம் ஒரே இருட்டு. திடீர்னு ஏதோ பகல் மாதிரி ரொம்ப வெளிச்சமாயிடுச்சு. பொழுது விடிஞ்சிடுச்சு அப்படின்னு பார்த்தா ஒரு மின்னல் அடிக்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த மின்னலுக்கு இவ்வளோ பவரா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு இருட்டே எப்படி பகல் ஆயிடுச்சு பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ரெண்டு பேர் நின்று பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா மெதுவாக அந்த இடத்த விட்டு நகர்ந்தாங்க. ஒரு ஆட்டோ டெம்போ வந்தது. வந்த டெம்போ நேராக இந்த இடத்துக்கு தான் வந்து விழுந்திருக்கு. நல்ல வேளை அந்த இடத்த விட்டு நகர்ந்தோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி. இதே மாதிரி தான் இங்கே ஒருத்தர் நிற்கிறாரு. அங்கே போயிட்டு இருந்த ஜீப்பு திடீர்னு ரிவர்ஸ் எடுத்து நேராக இவர் பக்கமாக வந்துடுச்சு. ஆள் உஷாராகி ஒரு நிமிஷத்துல அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாரு. ரோட்ல இருந்தாலும் எப்பவும் அலர்ட்டா இருக்கணும் போலயே. இதே மாதிரி தான் எங்க இந்த வீடியோல பாக்குற ரெண்டு பேரும் ரோட்ல நின்று பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு கார் ரொம்ப வேகமா வந்தது. உடனே உஷாராகி அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாங்க. பரபரப்பான அந்த ரோட்ல எதுக்கு இவ்வளவு வேகம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த இடத்துல நின்று ஒரு லேடி ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வேலை முடிச்சுட்டு இப்பதான் வீட்டுக்குள்ள போறாங்க. ஒரு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள இந்த இடம் எப்படி வேற மாதிரி மாறிடுச்சு பாருங்க. இந்த இடம் தானா அது அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான். ஒரு பெரிய சத்தமே கேட்டதுனால வீட்டுக்குள்ள போனவங்க என்ன நடக்குது அப்படின்னு பாக்குறதுக்காக வெளியே வந்து பார்த்தாங்க. அப்பதான் பெருமூச்சு விட்டு கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறாங்க. இப்பதானே இந்த இடத்த விட்டு நகர்ந்து போனோம் அப்படின்னு. நிஜமாவே புல்லரிக்கிற மாதிரி சம்பவம் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறதும் இதே மாதிரி ரோட்ல நிறைய கார்கள் போயிட்டு இருக்கு. நல்ல மழையும் பெய்யுது. அந்த ரோடே பாதியா கீழே விழுந்துட்டு இருக்கு. ஆனாலும் கார்கள் போயிட்டே தான் இருக்குது. எப்படி ஒரு ரோடு இவ்வளவு வேகமா சரிஞ்சு கீழே விழுது அப்படின்னு பார்த்தா கூட நம்ப முடியல. ஒரு இடத்துல தண்ணி மட்டும் பெருவெள்ளமா வந்துடுச்சு அப்படின்னா அந்த இடமே வேற மாதிரி மாறிடும் போல. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ரோட்ல உயரமா நிக்கிற ஒரு மரத்தை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கு அந்த மரமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. இது ஒரு ராத்திரி நேரம், பரபரப்பான ரோடு, அதனால நிறைய காரும் வண்டியும் போயிட்டு இருக்கு. திடீர்னு அந்த மரம் வேரோடு விழுந்துடுச்சு. இது யாருமே கொஞ்சம் கூட எதிர்பாராத ஒரு சம்பவம். நல்ல வேளையா வேற யாருக்கும் எதுவும் ஆகல. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடல்ல போட்ல இருந்து பார்க்கும்போது மீன்கள் எல்லாம் கொத்தா இந்த பக்கம் வரதை பார்த்ததும் இவர் அப்படியே ஜம்ப் பண்ணி உள்ள குதிச்சுட்டாரு. அவர் போட்டிருந்த டிஷர்ட்லேயே பாதி மீன்களை அள்ளிட்டு வந்திருக்கிறாரு பாருங்களேன். இது எல்லாமே சின்ன சின்ன மீன்கள், அதனால அவர் நினைச்ச மாதிரி நிறைய மீன்கள் கிடைச்சிருக்கு. மேல இருந்து பார்த்தவங்களுக்கே இதை நம்ப முடியல. மீன் பிடிக்கிறதுல இது ஒரு புதுவிதமான யுக்தியா இருக்குதே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். எவ்வளவு மீன்கள் மாட்டியிருக்கு பாருங்களேன். பயங்கர தில்லான ஆளா இருப்பாரு போல. ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம உள்ள தாவி குதிச்சாச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டு முன்னாடி ராத்திரி நேரத்துல நடமாடிட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். வீட்டுல இருந்து கதவை திறந்து பார்த்தவங்க அவ்வளவுதான், உடனே கதவை பூட்டிக்கிட்டாங்க. இனிமே ராத்திரி வெளியே வரதை யோசிச்சு கூட பார்க்க முடியாது. வீட்டு முன்னாடி காட்டு ராஜாவே உலா வர்ற விஷயத்தை தெரிஞ்சு பிரமிச்சு போனாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல காத்தடிக்கிற வேகத்துக்கு ரோட்ல இருக்கிற பொருட்கள் எல்லாம் உருண்டு உருண்டு வரதை தான் பாக்குறோம். ஒரு பொருள் கூட அந்த இடத்துல இல்லை, எல்லாமே இப்படிதான் பறந்துட்டு இருக்கு. கடையோட கதவு கூட காத்தோட வேகத்துக்கு எப்போ உடையலாம் அப்படின்னு தயாரா தான் இருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த டாக் ரொம்ப சின்ன டம்போல ஏற்றி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த டாக் பாருங்க, ரோட்ல போக போக அதோட சேட்டை தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது. நின்ன இடத்துல நின்று சுத்திக்கிட்டே இருக்குது. எப்படி கீழே இறங்கலாம் அப்படின்னு பாக்குது போல. ஒருவேளை இது படுத்து தூங்கிட்டு இருந்த நேரம் பார்த்து திடீர்னு வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாரு போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல கரை புரண்டு ஓடுற வெள்ளத்தை தான் பாக்குறோம். எவ்வளவு வேகமா தண்ணி போகுது பாருங்க. அங்க கரையோரமா இருந்த ஒரு வீடு ரொம்ப பெரிய வீடு தான். ஆனாலுமே அந்த தண்ணியோட வேகத்துக்கு நிக்க முடியாம ஆத்தோட அடிச்சுட்டு போறதை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கே நம்ப முடியல.
ஒரு நிமிஷத்துல இப்படியெல்லாம் ஆகுமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் ஒரு செகண்ட்ல எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறதுன்னா சும்மாவா? கொஞ்ச நேரத்துல பாலத்தையும் தாண்டி ரோட்டுக்கே வந்துரும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. ரெண்டு பேர் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. திடுதிப்புன்னு வந்து முன்னாடி நின்று ஒரு காரை தான் பாக்குறோம். இத்தனைக்கும் கடைக்கு முன்னாடி ரோட்டோரத்துல தான் இருக்கிறாங்க. ரோடு எங்கேயோ இருக்குது, ஆனா கார் வந்திருக்கிற இடத்த பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரொம்ப சின்ன ஊஞ்சல் தான். அதுல ஏற்கனவே ஒருத்தர் இருக்கிறாரு. நம்மளும் உட்காரலாமா அப்படின்னு நினைச்சா ரெண்டு பெரியவங்களோட வெயிட்டை அது தாங்குமா? உடனே உடஞ்சி கீழே விழுந்துடுச்சு. அவராவது ஊஞ்சல் ஆடிட்டு இருந்திருப்பாரு, அவரையும் சேர்த்து கீழே தள்ளிவிட்ட மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல மின்னல் வேகத்துல வந்துட்டு இருக்கிற ஒருத்தர் தான் பாக்குறோம். இங்க ஒரு ட்ரக் நிக்குது. வந்த வேகத்துக்கு அதை நிறுத்த முடியல. அப்படி ட்ரக்லேயே தட்டி கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. எதுக்கு இந்த வேகம் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி நிலைமை தான். ஆனால் ஒருத்தர் வேகமா ஓடி போய் அவரை தூக்குறதுக்காக போறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது வீட்டுல இருக்கிற டாக் எல்லாம் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு அப்படின்னு தான். வீடியோ கால் பேசுறது, நிறைய வீடியோஸ் பாக்குறது அப்படின்னு எல்லா வேலையும் வீட்டுல இருக்கிறவங்களோட சேர்ந்தே செய்யறதுக்கு பழகிடுச்சு போல. என்ன ஒரு ஜாலியான வாழ்க்கை. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இவரு கடையில வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. ரோட்ல போயிட்டு இருந்த பைக்கு எப்படி கடையை பார்த்து வருது பாருங்களேன். ஒரே வேகத்துல வந்து கடைக்கு உள்ளே புகுந்துடுச்சு. நம்ம அமைதியா இருந்தா கூட நமக்குன்னு தேடி வருமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். ரோடு எங்க இருக்கு, கடை எங்க இருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இதுல ஒருத்தங்க ஏணியில உட்கார்ந்து இருக்கிறாங்க. நல்லா ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு காலை பிடிச்சி இழுத்துட்டாங்க. ஒரு செகண்ட் செஞ்ச வேலையினால கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வண்டியில இருந்து ஒரு பெட்டியை கேட்ச் பண்றதுக்காக போட்டு அதை பிடிக்கவே முடியல. எப்படி இதை கேட்ச் பண்ணியே தீர்றது அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்கிறார் போல. கடைசியில கால் பந்து மாதிரி தட்டி தட்டி மறுபடியும் அந்த பெட்டியை வண்டிக்குள்ளேயே அனுப்பியாச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல காய போட்ட துணியெல்லாம் எடுத்துட்டு அந்த கம்பியையும் தூக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாரு. ஆனா பின்னாடி இருக்கிற இன்னொரு கம்பி பாருங்க, காத்தோட வேகத்துல இவர் பின்னாடி அதுவே நடந்து வருது. என்ன ஒரு அதிசயமான காட்சி அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த கிளினிக்கை பார்த்ததும் திடுதிப்புன்னு உள்ள நுழைஞ்சு நிறைய வாத்துக்களை தான் பாக்குறோம். அது பாட்டுக்கு உள்ள இருக்கிற ரூமை பார்த்து போக ஆரம்பிச்சது. இதை பார்த்தவர் பதட்டப்படவே இல்லை. மெதுவா பக்கத்துல வந்து இந்த வாத்துக்களை வெளியே போக சொல்லவும் அதுவும் மெதுவா வெளியே போகுது. சேட்டை பண்ணாது ரொம்ப நல்ல வாத்துக்களா இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல நகை கடைக்கு நகை வாங்குறதுக்காக வந்திருக்கிறாரு. கையில ஒரு பிரேஸ்லெட் போட்டு பாக்குறாரு. பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கையில போட்டுட்டு அப்படியே பாக்கெட்ல இருந்து போன் எடுத்து பேச ஆரம்பிச்சாரு. யாருக்கிட்டயோ பேசுறாரு போல அப்படின்னு நினைச்சா ஆள் அப்படியே எஸ்கேப் ஆகி வெளியே ஓட ஆரம்பிச்சாச்சு. இந்த லேடி இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. வேகமா வெளியே போறவரை பிடிக்கிறதுக்காக எட்டி தாவி வெளியே வந்தாங்க பாருங்க. ஆனா அந்த ஆளு நல்லா திட்டம் போட்டு பைக்கை வெளியே ரெடியா நிறுத்தி வச்சிருக்காரு. போன வேகத்துல பைக் எடுத்துட்டு ஆள் புறப்பட்டாச்சு. இந்த லேடியால பிடிக்க முடியல. பக்கத்துல இருக்கிற ரெண்டு டாகை துரத்த சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க பாருங்களேன். இந்த ரெண்டும் துரத்திட்டே போகுது. எப்படியும் கொண்டு வந்து சேர்க்காம விடாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த ஹால்ல ரெண்டு பேரும் அமைதியா உட்கார்ந்து இருக்கிறாங்க. திடுதிப்புன்னு எங்க இருந்து வந்ததோ ஒரு பெரிய டயர். எப்படி ஏதோ ஆள் கதவை திறந்துட்டு உள்ள வந்த மாதிரி அது பாட்டுக்கு வேகமா வந்து ரிசப்ஷன்ல நிக்குது. என்ன ஒரு பிரமாதம். எப்படியோ கதவை உடைக்காம வந்ததே அது வரைக்கும் ரொம்ப நல்லதுன்னு நினைச்சிருக்கிறாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு ஆட்டோ டெம்போ, அதுல நிறைய ஜாடிகளை ஏத்திட்டு வந்தது. இந்த ஜாடிகள் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமா இருக்கும். ஆனா கொஞ்சம் கீழே விழுந்தாலே உடஞ்சிரும். எவ்வளவு தூரம் கடைக்கு உள்ளே கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. ஆனா கடைசி நேரத்துல ஸ்லிப் ஆகி அந்த ஜாடியெல்லாம் கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறவர் இந்த டயரை கொண்டு எல்லா டயர்களோட சேர்த்து வைக்கிறாரு. ஆனா நம்ப முடியாத சம்பவம், அவர் போனதுக்கு அப்புறம் இந்த டயர் தன்னால எந்திரிச்சு ஓடுது. இது எப்படி போகுது பார்த்தாலும் நம்ப முடியல. இந்த டயரை யாரு உருட்டி விட்டது அப்படின்னு ரெண்டாவது சிசிடிவி கேமராவை பார்க்கும்போது தான் இந்த சம்பவமே தெரிஞ்சது. டயர் எப்படி மெதுவா உருண்டு போகுது பாருங்களேன். ஏதோ ஒரு ஆளே உருட்டி விட்ட மாதிரி வேக வேகமா ரோட்டை பார்த்து போகுது.
எல்லா டயரும் சும்மா அமைதியாக இருந்தா இந்த டயர் மட்டும் ரொம்ப சுறுசுறுப்பான டயராக இருக்கும் போல. கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க மாட்டேன்னு வேலை பார்க்க தொடங்கிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த பூனையோட உருவத்திலே ஒரு கேக் ரெடி பண்ணியிருப்பாங்க போல, அதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து இந்த பூனைக்கு ஆச்சரியம் தாங்க முடியல, எப்படி நம்மள மாதிரியே இருக்குதுன்னு கண் தட்டாம பார்த்துட்டு இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது பள்ளத்தில் தெரியாம விழுந்துட்ட ஒரு யானையை மேலே கொண்டு வரதுக்கான வேலையில தான் இறங்கியிருக்கிறாங்க. மேலே தூக்கி விட்டதும் இந்த யானை எப்படி நன்றி சொல்லுது பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற டாகு இந்த தட்டு மெத்தையை மெது மெதுவாக நகர்த்தி கரை வரைக்கும் கொண்டு வந்துடுச்சு. மேலே ஜம்ப் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நேரம் பார்த்து இந்த மெத்தை மெதுவாக நகர்ந்து தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. கடைசியில் இந்த டாக் நீச்சல் குளத்துல விழுந்து எந்திரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கிருந்து வீடியோவில் பார்க்குறது சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறது அப்படிங்கிற கதை இதுதான் போல. கையில் ஒரு சின்ன மீனை வச்சுட்டு நாலஞ்சு பெரிய மீன்களை தூக்கி போட்டில் போட்டாச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கலர் கலரான மீன்களை பார்த்ததும் இந்த மீனில் ஒன்று பிடிச்சு சாப்பிடலாமா அப்படிங்கிற ஆர்வத்தில் இந்த பூனை பக்கத்தில் வந்தது. ஆனால் அந்த சுவரெல்லாம் நல்லா பாசி பிடிச்சிருந்ததுனால கால் வச்சதும் வழுக்கி தண்ணிக்குள்ளே விழுந்துடுச்சு. எப்படியோ வேக வேகமாக கரை சேர்ந்துடுச்சு. ஆனாலும் மீனுக்கு ஆசைப்பட்டு கடைசியில் குளிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பறவைகள் சாப்பிட்றதுக்காக இதில் நிறைய தானியங்கள் போட்டு வச்சிருக்காங்க. இதை பார்த்த அணில் நம்மளும் போய் சாப்பிடலாம் அப்படின்னு அதில் ஜம்ப் பண்ணி ஏறினது. அது சுத்துற வேகத்துக்கு இதுவும் கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கு பாருங்களேன். தெரியாதனமா கால் வச்சுட்டோமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பதுங்கி இருக்கிற ஒரு புலியை தான் பார்க்க. அவ்வளோ அமைதியாக பதுங்கி இருந்து எற பக்கத்தில் வந்ததும் அப்படியே பாஞ்சு போயிடும். இந்த மான் கூட்டத்தை குறி வச்சு கரெக்டாக அதை நினைச்ச மாதிரி ஒரு மானை கேட்ச் பண்ணி பிடிச்சிருக்கு.